பகவத்கீதை கதைகள் கிருத்திகா பிரபாகரன் யூடியூப் சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு பல உபதேசங்களை வழங்குகிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசம் செய்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது. எப்படி உட்கார்ந்தால் சுகமாக இருக்குமோ அப்படி அசைவின்றி உட்காருவது ஆசனம் எனப்படும். அப்படி அமைதியாக அமர்ந்த பிறகு மெதுவாக மூச்சை இழுத்துவிடும் பயிற்சிக்கு பிராணாயாமம் எனப்படும். முதலில் மூச்சை மெதுவாக வெளியே விட்டுவிட்டு மீண்டும் மூச்சை மெதுவாக இழுத்துவிடும் பயிற்சிக்கு பிராணாயாமம் என பெயர். அதாவது மூச்சை மெது மெதுவாக வெளியே விட்டுவிட்டு மீண்டும் மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து பிறகு சற்று நேரம் மூச்சை அடக்கி மீண்டும் மெதுவாக வெளியே விடுவது பிராணாயாமம் எனப்படும். குறிப்பு: இதை முறைப்படி ஒழுங்காக செய்ய வேண்டும். தவறாக செய்தால் உடல் மனம் பாதிப்பு ஏற்படும். ஆகவே பிராணாயாமம் செய்வது பற்றி நன்றாக தெரிந்தவர்களிடம் கற்றுக்கொண்டு பிராணாயாமம் செய்வது நல்லது. கீதையின் தத்துவப்படி எவ்வாறு பிராணாயாமம் செய்ய வேண்டும் என்பதையும் கவனிக்கவும். முதலில் எட்டு முறை ஓம் என்று கூறும் கால நேரத்தில் மூச்சை மெதுவாக வெளியே விட வேண்டும். பிறகு பதினாறு தடவை ஓம் என்று கூறும் நேரம் பிறகு பதினாறு தடவை ஓம் என்று கூறும் நேரம் வரை மூச்சை இழுக்காமல் தடுத்து நிறுத்த வேண்டும். பிறகு நான்கு தடவை ஓம் என்று கூறும் நேரத்தில் மூச்சை உள்ளுக்குள் இழுக்க வேண்டும். பிறகு பதினாறு தடவை ஓம் என்று சொல்லும் நேரத்தில் மூச்சை வெளியே விட வேண்டும். இதுவே பிராணாயாமம் எனப்படும். ஒரு வினாடியில் நான்கு ஓம்காரம் சொல்லலாம் என்று கீதையில் கூறப்படுகிறது. அர்ஜுனன்: சாதுக்கள் என்பவர் யார்? கிருஷ்ணர்: அகிம்சை, சத்தியம், திருடாமை, பிரம்மச்சரியம் முதலிய மனித தர்மங்களையும் யாகம், தவம், கற்பித்தல், மக்களை காப்பது முதலிய நல்ல செயல்களை கடைபிடிப்பவர்களையும் பிறருக்கு நன்மை செய்யும் இயல்பு கொண்டவர்களையும் தூய்மையான கடவுள் பக்தி உடையவர்களையும் சாதுக்கள் என்று அழைக்கிறோம். அர்ஜுனன்: ஞானி என்பவர் யார்? கிருஷ்ணர்: பரமாத்மாவை பற்றிய உண்மை அறிவை பெற்றவர் ஞானியாவார். அர்ஜுனன்: கர்மங்களை செய்வதென்றால் என்ன? கிருஷ்ணர்: பல தலைமுறைகளாக காப்பாற்றப்பட்டு வரும் சடங்குகள், பூஜைகள், கடமைகளை தவறாமல் செய்வது கர்மங்கள் எனப்படும். மகன் தாய் தந்தையருக்கு சேவை செய்ய வேண்டும், மனைவி கணவனுக்கு சேவை புரிய வேண்டும், சிஷ்யன் குருவிற்கு சேவை புரிய வேண்டும். மேலும் நமது பெரியோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த சடங்குகள், விரதம், பூஜைகள் இவற்றில் குறைபாடுகள் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும். இதுவே கர்மங்களாகும்.
அர்ஜுனன், விருப்பமான பொருள் கிடைத்தால் மகிழ்வது, விரும்பத்தகாதது கிடைத்தால் வெறுப்பது என்றால் என்ன? கிருஷ்ணன், உடலுக்கும் மனதிற்கும் புத்திக்கும் புலன்களுக்கும் விருப்பமானது கிடைத்தால் அது தனக்கு வேண்டும் என்பார்கள். அவற்றை அடைந்தால் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் ஞானிகளுக்கு எந்த ஒரு பொருளின் மீதும் பற்று கிடையாது. ஞானிகளின் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களுக்கு அனுகூலமான பொருள் கிடைத்தால் அதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஏனென்றால் அவர்களின் மனம், உடல், புலன்கள் இவற்றின் மீது பற்று கொள்வதில்லை. அர்ஜுனன், மனதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? கிருஷ்ணர், மனம் நிலைத்து நிற்காமல் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அது மதம் பிடித்த யானையைப் போல் பலம் பொருந்தியது. யானைக்கு திடீரென்று மதம் பிடிப்பது போல நமது மனம் கர்வம் கொண்டு தவறான வழிகளில் சென்று விடுகிறது. நமது மனம் எதை மிகவும் விரும்புகிறதோ அதன் மீது மோகம் கொண்டு விடுகிறது. மனதை அடக்குவது என்பது காற்றை அடக்குவது போல கடினமான செயலாகும். கடுமையான தியானங்கள் மூலம் மனதை கட்டுப்படுத்தலாம். அப்போது ஆசன முறையில் அமைதியாக அமர்ந்து கடவுளையே நினைத்து தியானம் செய்ய வேண்டும். எல்லாம் கடவுள் செயல் கடவுள் செயல் என்ற எண்ணம் மனதில் நிலைக்க வேண்டும். அர்ஜுனன், சந்நியாசம் என்றால் என்ன? கிருஷ்ணர், மனிதன் எல்லாவித ஆசைகளையும் முழுமையாக தியாகம் செய்து சந்நியாசம் ஆகும். மனிதன் எல்லாவித ஆசைகளையும் முழுமையாக தியாகம் செய்வது சந்நியாசமாகும். மனைவி, மக்கள், உடல், மனம், சொல், பொருள், செயல் போன்ற எல்லாவற்றிலும் உள்ள ஆசைகளை முழுமையாக துறப்பது சந்நியாசமாகும். வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் தனது கர்மங்களையும் கடமைகளையும் செய்பவன் சந்நியாசிகளை விட மேன்மையானவன். அர்ஜுனன், நீங்கள் எல்லா பிராணிகளுக்கும் நல்ல நண்பனாக இருப்பதாக கூறுகிறீர்கள். உங்களை உற்ற நண்பன் என்று அறிவதால் மன அமைதி எப்படி கிடைக்கும்? கிருஷ்ணர், அகில உலகிலும் எனக்கு கிடைக்காத பொருள் எதுவும் இல்லை. எதை பெறுவதற்காகவும் நான் யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. என்னுடைய விருப்பமெல்லாம் நிறைவேறிக்கொண்டேதான் இருக்கும். என் விருப்பத்திற்கு எப்போதும் எந்த தடையும் ஏற்படாது. நான் செய்யும் கடமைகளெல்லாம் உலகத்தின் உயிரினங்களுக்காகவே செய்து வருகிறேன். இந்த உலக நன்மைக்காகவே நான் பூமியில் தோன்றுகிறேன். எப்போதும் என்னையே நம்பிக்கொண்டு என்னை வணங்குபவர்களை நான் கைவிடுவதில்லை. அப்படி என்னையே நம்பும் பக்தர்களின் கஷ்டங்களை நான் தாங்கிக் கொள்வதால் அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கிறது. எனது பக்தர்களை நான் எனது நண்பர்களாக கருதுகிறேன். இந்த உண்மையை புரிந்து கொள்ளாதவர்கள் இன்ப துன்பங்களின் செயல்பாடுகளால் பாதிக்கப்படுகிறார்கள். என்னை பற்றிய உண்மையை உண்மையை தெரிந்து கொண்டவனுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதில்லை. என் பக்தர்களுக்கு எது நடந்தாலும் அது எல்லாம் பகவான் செயல் என்று கருதுவதால் அவர்கள் எப்போதும் மன அமைதி உடையவர்களாக இருப்பார்கள். அர்ஜுனன், மனதை ஒருமுனைப்படுத்துவது என்றால் என்ன? கிருஷ்ணர், நாம் ஆசைப்படும் பொருள்களின் மீது மனதை செலுத்தாமல் நம் மனதை பரமாத்மாவிடம் செலுத்த வேண்டும். அப்போது நம் மனம் ஒருமுனைப்படுத்தப்பட்டு தெளிவடையும். அர்ஜுனன், யோகம் பயில்வது என்றால் என்ன? கிருஷ்ணர், அமைதியான முறையில் அமர்ந்து நமது உள்ளம் புலன்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்து எப்போதும் இடைவிடாமல் பரமாத்மாவையே சிந்திப்பது யோக பயிற்சியாகும். அர்ஜுனன், தவம் தியானம் செய்வதற்கு ஏன் தனியாக அமர்ந்திருக்க வேண்டும்? கிருஷ்ணர், காடு, மலை, குகை போன்ற இடங்கள் தவம் செய்வதற்கு ஏற்றவை. மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்தில் நமது மன அமைதி பாதிக்கப்படும். ஆகவே தியானத்திற்கு தனிமையே சிறந்ததாகும். அர்ஜுனன், தியான நிலையில் இருப்பவர்களுக்கு தடையாக இருப்பது எது? கிருஷ்ணர், துக்கம், சோம்பல், தூக்கம், தடுமாற்றம், தட்பவெட்பம் எல்லாம் இடையூறுகளாகும். இதில் இருந்து மீள்வதற்கு தலை, உடல், கழுத்து நிமிர்ந்து இருப்பதால் சோம்பலும் தூக்கமும் நம்மை ஆட்கொள்ள மாட்டாது. மூக்கின் நுனியில் பார்வையை நிறுத்தி இருக்க வேண்டும். வெளியில் இருந்து நமக்கு தடுமாற்றங்கள் ஏற்படாது. அர்ஜுனன், கிருஷ்ணா, உங்களின் கால அளவு என்ன? கிருஷ்ணர், அர்ஜுனா, பிரம்மலோகம் உட்பட எல்லா உலகங்களும் அழிந்து உண்டாகக்கூடியது. பிரம்மலோகம் ஒரு கால வரைக்குள் அழியக்கூடியது. ஆனால் எனக்கு அழிவு கிடையாது. நான் யுகங்களின் காலத்தை கடந்தவன். அர்ஜுனன், பிரம்மாவின் காலம் என்றால் என்ன? யுகங்கள், தேவயுகங்கள் முதலியவற்றை நான் அறிய விரும்புகிறேன். கிருஷ்ணர், அர்ஜுனன், அர்ஜுனா, யுகங்கள் மொத்தம் நான்கு வகைகளாகும். அவை சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகமாகும். ஒவ்வொரு யுகத்திற்கும் கால அளவு மாறுபடும். ஒன்று, மனிதர்களின் கணக்குப்படி சொல்ல வேண்டுமானால் பதினேழு பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் கொண்டது ஒரு சத்தியுகமாகும். பனிரெண்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் ஆண்டுகள் கொண்டது ஒரு திரேதாயுகமாகும். எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் கொண்டது ஒரு துவாபர யுகம் ஆகும். நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் கொண்டது ஒரு கலியுகமாகும். இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது கலியுகமாகும். இந்த நான்கு யுகமும் சேர்ந்து ஒரு சதுர்யுகம் அல்லது ஒரு தேவயுகம் எனப்படும். நமக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். நமக்கு முப்பது ஆண்டுகள் என்பது தேவர்களுக்கு ஒரு மாதம் ஆகும். நம்முடைய முன்னூற்றி அறுபது ஆண்டுகள் என்பது தேவர்களுக்கு ஒரு ஆண்டு காலமாகும். இப்போது இருக்கும் பிரம்மாவின் ஆயுட்காலத்தில் பிரம்மனின் கணக்குப்படி ஐம்பது ஆண்டுகள் முடிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஐம்பது பிரம்ம ஆண்டு முடிந்தவுடன் பிரம்மா மறைந்து விடுவார். அதன் பிறகு வேறு பிரம்மாவை பகவான் உருவாக்கி விடுவார் என்று ஞானிகள் கூறுகின்றனர்.
அர்ஜுனன்: கிருஷ்ணா, தங்களை வணங்கும் பக்தர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கும் நன்மைகள் முழுமையாக கிடைத்து விடுகிறதா? கிருஷ்ணர்: ஒரு குழந்தை என்ன கேட்கிறது என்பதை பற்றி அதன் தாய் கவலைப்படுவதில்லை. குழந்தை கேட்கும் எல்லா பொருட்களையும் தாய் வாங்கிக் கொடுப்பதில்லை. அந்த குழந்தைக்கு எதனால் நன்மை உண்டாகுமோ அதைத்தான் தாய் செய்கிறாள். அதேபோல நானும் எனது பக்தர்கள் விரும்பும் எல்லாவற்றையும் செய்வதில்லை. எனது பக்தர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அதை நான் நிச்சயமாக செய்வேன். பக்தர்கள் விரும்பியபடி நான் செய்தால் அது அவர்களுக்கு தீமையாகவே முடியும். ஆகவே என்னால் சிலருக்கு நன்மை கிடைக்காதது போல இருக்கும், சிலருக்கு உடனே நன்மை கிடைக்கும், சிலருக்கு தாமதமாகவே நன்மை கிடைக்கும். என்னை நம்பி வணங்கி வரும் பக்தர்களை நான் எப்போதும் கைவிடுவதில்லை. அர்ஜுனன்: கிருஷ்ணா, உங்களுடைய அமுத மொழியை கேட்கின்ற எனக்கு இன்னும் கேட்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆகவே உங்களுடைய யோக சக்தியை மீண்டும் விரிவாக கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்ன கூறினார் என்பதை வரும் கீதோபதேசத்தில் காண்போம். வரும் வாரம் வரை காத்திருங்கள். பகவத்கீதை கதைகள் தொடரும்.